அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 2ஆம் தேதி, அதாவது 17/11/2024 ஆண்டு நவம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் நல்ல சுபமுகூர்த்த நாளும் இருக்கிறதுனால உங்களுடைய நல்ல காரியங்களுடைய தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. இந்த நாளில் செய்யக்கூடிய விஷயங்கள் சுபமாக முடியுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படிப்பட்ட நாளாக இருக்க போகுது? ரொம்பவே நல்ல நாளாக இருக்க போகுதுங்க. அது போலவே இந்த நாளில் நீங்கள் என்னென்னலாம் பிளான் பண்ணி வச்சுருந்தீங்களோ அப்படியே நடக்கட்டுங்க. குறிப்பாக இருக்கிற பிரச்சனைகள் சரியாகிட்டு புதுசாக எதுவும் பிரச்சனைகள் வராமல் நிம்மதியான நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கட்டும்னு சொல்லி நாங்களும் கடவுள்கிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிறோங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்தை வழிபாடு செய்ய ரொம்ப உகந்த நாள் தான். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாவே சிம்ம ராசிக்காரங்களுக்கு ஒவ்வொரு வாரம் நம்ம சொல்கிறது சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணணும்னு சொல்லிட்டு, அவருடன் சேர்த்து இந்த நாளில் கால பைரவரை வழிபாடு செய்ய கால கொடுமையினால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். முக்கியமாக பயம் இல்லாமல் மனசுக்கு தெளிவோட தெம்போட எதையும் ஒரு கை பார்க்கலங்கிற துணிச்சலோட உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே ரொம்ப வீரியமாக நடக்கணும்னு நினச்சிங்கன்னா கால பைரவருக்கு இந்த நாளில் ராகு கால வேலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்ய நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்குங்க. ஏன்னா பாதுகாப்புக்கு இவர் தான், தைரியத்துக்கு இவர் தான், எல்லா விதத்துலையும் காவல் தெய்வமாக இவர் இருக்கிறதுனால உங்களுடைய குடும்பத்துக்குமே சிம்ம ராசி தான் பாதுகாப்பு இல்லையா? ஸோ உங்களுக்கும் பாதுகாப்பாக இவர் இருக்கிறதுனால பயமோ பதட்டமோ இல்லாத ஒரு நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையுங்க. கோயிலுக்கெல்லாம் போக முடியாதுமா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு உங்கள் வீட்டிலேயே குளிச்சு முடிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜையில் இருக்கக்கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்து ஓம் கால பைரவ பெருமானை போற்றி போற்றி அவருடைய நாமத்தை 27 முறை பாராயணம் பண்ணுங்க. இதை மட்டும் செஞ்சால் போதும். அதே மாதிரி தவறாமல் சூரிய பகவானை நமஸ்காரம் பண்ணுங்க. அவர் எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் பேசியிருக்கோம். ஓகேங்களா? சூரிய பகவானையும் கால பைரவையும் இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் கை கூடுங்க. இப்போ இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? முதல்ல வேலை விஷயத்தை பார்த்துடலாம். தொழில் தானே முக்கியம். ஞாயிற்றுக்கிழமையோ சனிக்கிழமையோ எந்த நாளாக இருந்தாலும் தொழில் இருந்தால் தானே நமக்கு வருமானம் இருக்கும். வருமானம் இருந்தால் தானே நம்மளுடைய பிரச்சனைகள்லாம் தீர்க்க முடியும். அந்த வகையில் வேலை இடத்துல உங்களுக்கு இருந்த எதிர்ப்புகளை வெற்றிகரமாக முறியடிப்பீங்க. அட என்னம்மா நீ இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை இதில் வந்து வேலை செய்யக்கூடிய இடத்துல கூடிய பிரச்சனை எப்படி நான் சரி செய்ய முடியும், எப்படி நான் அதை வந்துட்டு வெற்றி அடைய முடியும்னு சொல்கிறேன் அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அதற்கு காரணம் நீங்கள் அங்கே இருந்து தான் அதை வந்து முறியடிக்கணும்னு இல்லை. இப்போ உங்கள் ஃப்ரெண்டு மாதிரி கூடவே இருந்துக்கிட்டு கூட வேலை செய்கிறவங்களே உங்களுக்கு எதிராக நிறைய தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். அது இந்த நாள் உங்களுக்கு தெரிய வரலாம்.
இல்லை உங்களுக்கு தொல்லை கொடுக்குறவங்கள ஃபோன் மூலிமா இருக்கக்கூடிய இடத்துல இருந்தோ இல்லை வெளி இடத்துல வச்சோ அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணலாம். இப்படி தாங்க உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்க போகுது. புரியுதுங்களா? ரெண்டாவது, சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரம் அப்படிங்கிறது ரொம்பவே சீராக நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வியாபாரமும் நல்லா நடக்கும், லாபமும் கிடைக்கும். ஸோ வேலையிலையும் சரி தொழிலையும் சரி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, சாதகமான நாளாக இருக்குது. அடுத்ததாக ஒரு சிலருக்கு உடல் ஆரோக்கியத்துக்கு வருவோம். சின்னதாக காலில் அடிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நம்ம எந்த வேலையை செஞ்சாலும் கொஞ்சம் கவனமாக செய்யணும். முக்கியமாக பெண்கள் வந்துட்டு கிச்சனில் இருக்கீங்க, ஏதாவது கத்தி இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கவனமாக இருங்க. ஆண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா வண்டி வாகனம் ஓட்டுறப்போ போகிறப்போ வரப்போ கவனமாக இருங்க. மற்றபடி ஒன்றும் இல்லை. இந்த நாள் உங்களுக்கு ரொம்ப அமைதியான நாளாக இருக்கும். புரியுதுங்களா? எச்சரிக்கையாக இருக்கிறதுங்கிறது வந்து நமக்கு பாதிப்பு வரணுன்றது இல்லை, எப்படிப்பட்ட சூழ்நிலையும் நம்ம எச்சரிக்கை வந்து நம்மளை காப்பாற்றுங்கிறது தான். புரியுதுங்களா? அடுத்ததான் இந்த தொழிலேயே வந்து இறக்குமதி ஏற்றுமதி தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப கடுமையான போட்டி இருந்திருக்கும். என்னடா இது, நம்ம பொருளை கொடுத்து நம்ம இங்கே தான் தொழில் பண்ணால் விட மாட்டேங்கிறாங்க, வெளியிலேயே தொழில் பண்ணியாவது இதை சம்பாதிக்கலான்னு பார்த்தாக்க இப்படி பண்ணுறாங்களா அப்படிலாம் யோசிச்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட கடுமையான போட்டி இந்த நாளில் உங்களை விட்டு விலகி போகும். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பு பெருசுங்க. அடுத்ததாக கல்வியாளர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்கள் இந்த தொழிலில் இருக்கிறவங்களுக்கு இந்த நாள் அப்படிங்கிறது மேன்மையை கொடுக்குங்க. அதே மாதிரி வெளி வட்டாரத்தில் இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்கு செல்வாக்கு உயருங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சாலும் சரி, அது வந்து பொறுமையை மட்டும் கடைபிடிச்சிட்டீங்கனாக்க எல்லாமே சாதகமாக இருக்கும். இந்த விளம்பரத்தில் கூட வருதுல்ல, நல்ல வேலைப்பா நீ ஒன்றுமே பண்ணல அப்படின்வாங்க இல்லையா? அந்த மாதிரி என்ன நடந்தாலும் சரி, யார் என்ன பேசினாலும் சரி, பொறுமையாக இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடிஞ்சிடும். பொறுமையாக வெயிட் பண்ணுங்க. ஏதோ ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குது, அப்படியே சைலண்ட்டாக வெயிட் பண்ணிட்டு இருங்க. கடைசி நேரத்தில் அது நமக்கு சாதகமாக முடியும். அந்த பாயிண்ட்டை பிடிச்சிட்டு that boot தஞ்சாவூர்னு யார் குதிச்சாலும் சரி அவன் தலையில் ஒன்று போட்டு நம்ம அதை சாதகமாக பயன்படுத்தி நம்ம தான் ஒன்றுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஓடி வந்துடலாம். ஆல்ரெடி சிம்மராசி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்படி சூழ்நிலை கைதியாக நீங்கள் எங்கேயாவது மாட்டிக்கிட்டு இருந்தாலும் அதை சமாளிச்சிடலாம். அந்த அளவுக்கு சமயோகித புக்தி இன்றைக்கி உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா நேரம் எங்களுக்கு சாதகமாக இருக்குங்க சிம்மராசிக்காரங்களே. அதே மாதிரி மற்றவங்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னாக்கா வீண் வாக்குவாதம் செய்கிறத தவிர்த்தணும். நம்ம ஒன்று பேசுவோம் கரெக்டாக பாயிண்ட்டாக, ஆனால் முன்னாடி இருக்கிறவங்களுக்கு அது புரியாது. அவன் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு சுற்றிக்கிட்டு இருப்பான். அவங்ககிட்ட வந்து நம்ம 4 கால்னு பேசினாலே ஒரு பிரயோஜனம் கிடையாது. அந்த மாதிரி தான் மற்றவங்ககிட்ட நீங்கள் பேசுகிறீங்க, வாக்குவாதம் பண்ணுறீங்க, ஒன்று வந்து புரிய வைக்கணும்னு ட்ரை பண்ணீங்க அப்படின்னாக்கா யூஸ்லெஸ். ஸோ விட்டுடுங்க.
அடுத்ததாக இந்த நாளில் ஒரு சிலருக்கு இல்லை நிறைய பேருக்கு கோயில்களுக்கு சென்று உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நல்ல விஷயம். அப்படி ஒரு வாய்ப்பு இருந்துச்சுன்னா, இன்னைக்கு சண்டே தூங்கலான்னு பார்த்தேன், இன்னைக்கு அங்கே போகலான்னு பார்த்தேன், வரலான்னு பார்த்தேன், நான்வெஜ் சாப்பிட்லான்னு பார்த்தேன், இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டு கடவுள்கிட்ட வச்ச கடனை வந்துட்டு வெயிட்டிங் லிஸ்ட்டில் போட்டுறாதீங்க. வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பாக போயிட்டு சீக்கிரமாக நிறைவேற்றுங்க. இன்னும் சிறப்பான பலன்களை அனுபவிக்க முடியும். அதாவது நம்ம வந்து இப்போ ஒரு லோன் வாங்குகிறோம், ஒரு 10,000 ரூபாய் லோன் வாங்குகிறோம், அது கட்டி முடித்தா அடுத்து நம்ம ஒரு 50,000 லோன் கூட கேட்கலாம்ல. அதாவது சாமிக்கிட்ட நம்ம எப்படி கேட்கணும்னா, இந்த லோன் கேட்டவங்க கிட்ட பேசுகிறோம்ல, சார் நான் லோன் வாங்கியிருக்கேன் பாரு, நல்லா கரெக்டாக கட்டியிருக்கேன் பஸ், வேணும் டேட்டா கூட எடுத்து பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட நம்ம வச்ச வேண்டுதலை நிறைவேற்றிட்டு, கடவுளே எப்படியோ ஒன்று நான் முன்ன வேண்டிக்கிட்டேன், நல்லபடியாக எனக்கு நிறைவேற்றி கொடுத்துட்டேன், அதே மாதிரி நான் உனக்கு வச்ச வேண்டுதலையும் நிறைவேற்றிட்டேன், அடுத்தது என்ன, எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் உனக்கு தெரியும், அதை மட்டும் கொஞ்சம் சரி செஞ்சு கொடுத்துரு. இப்படி நம்மளை பெத்தவங்க கிட்ட நம்ம கேட்குற மாதிரி அன்பாக வேண்டுங்க, உண்மையான பக்தியோட வேண்டுங்க, கண்டிப்பாக நிறைவேறுங்க. அடுத்ததான் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தந்தை கிட்ட உங்களுக்கு இருந்து வந்த கருத்து வேறுபாடு மறையுங்க. ஒரே பாச மழையா இருக்க போகுது. அந்த அளவுக்கு குடும்பத்துல சந்தோஷமான சூழ்நிலை உண்டு. அடுத்த பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திடீர்னு எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி திடீர்னு செலவு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இதனால பண வரவு வந்த உடனே சேமிக்க பழகுங்க. சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு வியாபாரம் நல்லா இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? வியாபாரத்தில் மட்டும் இல்லைங்க, எல்லா விஷயத்துலையுமே இந்த நாளில் நம்முடைய சிம்ம ராசிக்காரங்க ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாகணும். அதே மாதிரி இந்த நாளில் உங்களுடைய போக்கு இருக்கு இல்லையா, உங்களுடைய செயல்பாடு இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் மாற்றி செயல்படுவீங்க. இதனால் அனுகூலமான பலன் உண்டு. உங்களால் பயனடைஞ்சவங்க, நீங்கள் உதவி செய்து அதன் மூலயமா உதவி பெற்றவங்க இப்போ உங்களுக்கு உதவி செய்வாங்க. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செஞ்ச உதவியை மறந்துருப்பீங்க. பிரதிபலன் எதிர்பார்க்காம நீங்கள் செய்கிற உதவி இன்னைக்கு உங்களுக்கு பயன் கொடுக்கும். அதே மாதிரி உறவுக்காரங்க, நண்பர்கள் இவங்கெல்லாம் உங்களுக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே மாதிரி வியாபாரத்தவே புது இடத்துக்கு மாற்றலாம், இல்லை கடை வச்சிருக்கேன் அப்படின்னா கடையை வந்து வேறு இடத்துக்கு மாற்றலாம், இந்த மாதிரி வியாபாரத்தை இடமாற்றத்துக்கான ஒரு எண்ணம் தோன்றும். பரவாயில்ல, நீங்கள் பண்ணலாம். சாதகமான அமைப்பு தான், நல்ல காலம்தான். அடுத்தபடியாக பெண்களுக்கு சாதகமான நாள் தான். சிம்மராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஓவர் ஸ்மார்ட்டுங்க. பிரச்சனைலாம் வந்துட்டு அழகாக சமாளிச்சிருவீங்க. சமயோகித புக்தியை அதிகமாக பயன்படுத்துறது பெண்கள் தான். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், இல்லை வீட்டை ஆளும் பெண்களாக இருக்கட்டும், இன்றைக்கி நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்துவீங்க. அதே மாதிரி ரொம்ப சந்தோஷமாக உற்சாகமாக வளம் வர போகிறீங்க. அது மாலை நேரத்துக்கு பிறகுலாம் உறவுக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸு இவங்களுடைய வருகை அப்படிங்கிறது உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்துங்க. என்ன பேசினாலும் சரி, கடைசியாக இந்த பண விஷயம், நிதிநிலை எப்படி இருக்குது, இதுதான் கேட்பீங்க இல்லையா? அன்றாட தினக்கூலி வேலை பார்க்குறவங்க, சின்ன சின்ன வியாபாரம் பார்க்குறவங்க, கோடி கோடியாக பிஸ்னஸ் பண்ணுறவங்க வரைக்கும் என்ன தொழில் செய்தாலும் சரிங்க, இந்த நாள் அப்படின்றது சிம்ம ராசிக்கு பண விஷயத்தில் எந்த ஒரு தட்டுப்பாடும் வராது. நல்லா இருக்கு. செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு 100 ரூபாய் பண வரவு இருந்துச்சுன்னா ஒரு 10 ரூபாய் செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை வந்து நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா அந்த செலவையும் கட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். மற்றபடி குடும்பத்திலையும் சரி, வெளி வட்டாரத்துலையும் சரி, உங்களுடைய கௌரவத்துக்கு எந்த ஒரு குறைச்சலும் இல்லை, பணத்துக்கும் எந்த ஒரு குறைச்சலும் இல்லை, உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்கிது. என்ன ஒன்று, இந்த நாளை சிம்ம ராசிகளை பொறுத்த வரைக்கும் பொறுமையை கடைபிடிக்கணும். இது ஒரே ஒரு ஹிண்ட்டு தாங்க. மற்றபடி இந்த நாள் உங்களுக்கு சூப்பர் டூப்பர் தாங்க. அடிச்சு நவுத்துங்க. எங்கே போனாலும் போகலாம், எங்கே வரணுனாலும் வரலாம். பொறுமையும் கவனமும் இருந்தால் இந்த நாள் உங்களுடைய நாள். இன்னும் ஒரு சில விஷயங்களை கடகடன்னு சொல்லலாமா? பொருளாதார வழியில முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோகம் ரீதியான பயணங்கள் கைக்கூடி வரும். சமூக பணிகளில் ஆர்வம் ஏற்படும். கல்வியில இருந்து வந்த மந்தத்தன்மை நீங்கி ஆர்வமாக படிக்க ஆரம்பிப்பீங்க. முக்கியமாக உங்களுடைய எண்ணங்களில் தெளிவு பிறக்கும். உறவுக்காரங்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கால்நடை வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டு. விவசாயிகளுக்கு இன்னைக்கு லாபம் அதிகரிக்கும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் 1. அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பயணங்கள் எல்லாமே அனுகூலமான பலனை கொண்டு முடியும். புதுசாக ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் இந்த நாளில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய கடினமான வேலையை கூட இன்னைக்கு ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. அடுத்த பூரம் நட்சத்திரம். திட்டமிட்டு செயல்படுவீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே லாபத்தை கொடுக்குங்க. குறிப்பாக வெளியூர் பயணம் இந்த நாளில் மேற்கொள்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் பார்த்து சூதானமாக இருங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் இருக்கட்டும். ஒரே வரியில் சொன்னாக்கா இந்த நாளில் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு தெளிவு பிறக்கும். அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். ரொம்பவே லாபகரமான நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி உண்டு. கடன் விஷயங்களில் பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். பணிபுரியக்கூடிய இடங்களில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்திலையும் உங்களுடைய செல்வாக்கு உயரும். நீங்கள் ஒரு வேலையை கையில் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலையை முடித்து காட்டக்கூடிய அளவுக்கு ஆதாயம் ஏற்படுங்க. ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படின்னு நம்முடைய சிம்ம ராசிக்கு செயல்பாடுகளை வெற்றியையும் மனசுக்கு நிம்மதியையும் குடும்பத்தில் உற்சாகத்தையும் தரக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக இருக்குனாக்கா இந்த நாளில் மறந்துடாதீங்க, சூரிய பகவானையும் கால பைரவரையும் வழிபாடு செய்யுங்க. இந்த நாள் நிச்சயமாக சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இந்த நாளை தொடர்ந்து வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையும். இந்த வீடியோ பற்றி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சிருக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள், தனிப்பட்ட ஜன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடும். 75% நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான் பலித்தமாகும். மீதி இருக்கக்கூடிய 25% அப்படிங்கிறது ஒரு சிலருக்கு மட்டும்தாங்க மாறுபடும். வீடியோ பதிவு சம்மந்தப்பட்ட சந்தேகங்கள் இல்லை ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட எந்த சந்தேகங்களும் இருந்தால் சரிங்க, கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படும். வாழ்க வளமோடு நலமோடு.